நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து பேசின வார்த்தைகள், அவருடைய உபதேசங்கள், அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்த அந்த கிருபையுள்ள வார்த்தைகளை தான் நம்ம தொடர்ந்து தியானம் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கும் அப்படித்தான் தியானிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது இந்த மூன்று வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, யோவான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்குகையிலே, அவர் சிலுவையிலே அறையப்பட்டு தம்முடைய ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றினார்னு எழுதப்பட்டிருக்கு இல்லையா? அந்த நேரத்தில் அவர் கடைசியாய் பேசின வார்த்தைகள் என்று சொல்லி அவருடைய சுவிசேஷத்தில் அவர் பதிவிடுகிறார். He has registered it. அவர் எழுதியிருக்கிறார். அந்த வார்த்தைகள் தான் இந்த மூன்று வசனத்தில் இருக்குது. ஆண்டவர் சிலுவையில் யோவான் சுவிசேஷத்தின்படி கடைசியாய் பேசின வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கொஞ்சம் நல்லா கவனிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதன் பின்பு எல்லாம் முடிந்ததென்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாக இருக்கிறேன் என்றார். நல்லா கவனிங்க. வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாக இருக்கிறேன் என்றார். இப்படி தாகமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னபோது அடுத்து என்ன நடந்துச்சு பாருங்க. காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காலானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இப்போ இந்த தாகமாக இருக்கிறேன், அதோடு கூட முடிந்தது, இந்த ரெண்டு வார்த்தைகளை கடைசி ஆண்டவர் பேசினதாக எழுதப்பட்டிருக்கு. அதில் இந்த தாகமாக இருக்கிறேன் குறித்து நம்ம நிறைய தியானங்களை கேட்டிருக்கிறோம் இல்லையா? இந்த ஏழு வார்த்தைகளை தியானிக்கும் பொழுதெல்லாம் நிறைய கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நாம் அதை தியானித்தால் நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். உண்மையாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டிருந்த பொழுது அவருக்கு தாகம் உண்டானது. சரீர பிரகாரமான தாகம். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. ஒரு மூத்த வேத பண்டிதர் இப்படி சொல்கிறாரு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏசாயா ஐம்பத்தி மூன்று பன்னிரெண்டின் படி தம்முடைய ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றின பொழுது, ஆத்தும மரணத்தை பற்றி எழுதப்பட்டிருக்கு பார்க்குறீங்களா? கவனிக்கிறீங்களா? ஆத்தும மரணம் என்பது என்ன? அந்த நரக வேதனையை அனுபவிப்பதான் ஆத்தும மரணம். சரியா? ஆத்துமாவுக்கு ஒரு மரணம், அதான் இரண்டாம் மரணம்னு சொல்லி கூட எழுதப்பட்டிருப்பாருங்க. ஆத்துமாவும் சரீரமும் இணைந்து அந்த நரகத்திலே தள்ளப்படுகிறதுன்னு வெளிப்படுத்தல் எழுதப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டு தான். அப்படித்தான் மூத்த வேத பண்டிதர்கள் சொல்கிறாங்க. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றின பொழுது அங்கே நரக வேதனையை சிலுவையில் ஒரு மூன்று மணி நேரம் அனுபவிக்கிறார்.
சரியா? நரக வேதனை அனுபவிக்கிறார். இப்போ நரகத்தில் தாகம் உண்டு அப்படின்னு நாம் அறிந்திருக்கிறோம். அதாவது ஆண்டவர் சொன்ன ஓமைகளில் அந்த பணக்காரன் லாசரோட ஓமை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பணக்காரனும் இறக்கிறான், லாசருவும் இறக்கிறான். லாசரு வேறே ஒரு இடத்துக்கு போகிறான், பணக்காரன் வேறே ஒரு இடத்துக்கு போகிறான். இந்த பணக்காரன் போன இடத்துல அவனுக்கு அதிகமான தாகம் எடுத்தது. அந்த தாகத்தை தீர்ப்பதற்கல்லது ஒரே ஒரு சொட்டு தண்ணீரை அவன் நாவில் வைப்பதற்கு ஒருவரும் இல்லை. அவன் கேட்கிறான், லாசருவை கூட அனுப்புங்க, ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கட்டும். அவனுக்கு கிடைக்கல. அப்போது ஒருவேளை லிட்ரலாகவே அந்த மரண கசப்பை அவர் அருந்தின போது அவருக்கு அந்த வேதனை, தாகமாக இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். அந்த சரீரமும் பிக்கப்பட்டு போச்சு இல்லையா? சரியான மத்தியான நேரம் அது, பிக்கப்பட்டு போச்சு. ஆகையினால தண்ணியெல்லாம் வெளியே போய் ஒரு டீஹைட்ரேட் ஆன நிலைமையில் தாகம் அவரை நிச்சயமாகவே தாக்கி இருக்கிறது தான். அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க? தாகமாக இருக்கிறேன். கவனிங்க நல்லா. இந்த சூழ்நிலையில் இந்த இடத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாக இருக்கிறேன் என்றார். அப்போ வேத வாக்கியம்னா இதே வசனம் எங்கேயோ இன்னொரு இடத்துல பைபிளில் எழுதப்பட்டிருக்கு இல்லையா? எங்கே எழுதப்பட்டிருக்கு? சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தொன்று நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே நல்லா அழகாக எழுதப்பட்டிருக்கு, என் ஆகாரத்தில் கசப்பை கலந்து கொடுத்தார்கள். ஆங்கில வேதாகமத்தில் கால், கசப்பென்றால் ஜிஏஎல்எல் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் அர்த்தம் கசப்பு மாத்திரமல்ல, விஷம் என்கிற இன்னொரு அர்த்தமும் அதற்கு இருக்கிறது. அப்போ தாவீது தீர்க்க தரிசனமாக என்ன சொல்கிறார்னா, என்னுடைய ஆகாரத்தில் கசப்பை கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்திற்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். பொதுவாக தாகம் உள்ளவனுக்கு தண்ணீரைத்தான் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கே காடியை குடிக்க கொடுக்கிறார்கள். நல்லா கவனிங்க. பொதுவாகவே உலகத்தில் ஒரு மரண தண்டனை விதிக்கப்பட்டதான என்ன ஒரு குற்றவாளிக்கு கூட அவனுடைய கடைசி ஆசை நிறைவேற்றப்படும். நமக்கு தெரியும் அது இல்லையா? மரண தண்டனை கொடுக்கும் பொழுது உன் கடைசி ஆசை என்னப்பான்னு கேட்கறது உண்டு. அல்லது யார் மரித்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன கேட்பாங்க? உறவினர்கள், உன் கடைசி ஆசை என்னங்க சொல்லுங்க. இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் தாகமாக இருக்கிறேன் என்கிறார். ஆனால் அவருக்கு காத்திருந்த ஏமாற்றம் என்ன அப்படின்னா, அவருக்கு தண்ணீரை குடிக்க கொடுக்காமல் கசப்பான காடியை கொடுத்தார்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போ இங்கே இந்த மனுகுலம் ஆண்டவருக்கு பிரதிபலனாக கொடுக்கிறத பாருங்க. அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் பிடியிலே அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராயும் சுற்றி திரிந்தார்னு பைபிள் எழுதப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டில். அப்போ நன்மை செய்கிற ஒருவருக்கு, நன்மை செய்த ஒருவருக்கு அன்றைக்கு சிலுவையில் அறையப்பட்டிருந்த போது அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு? ஒரு குற்றச்சாட்டும் இல்லை, ஒரு தீமையான காரியம் இல்லை, அவரிடத்துல பாவம் இல்லை, அவருடைய வாயில வஞ்சனை காணப்படவும் இல்லை. ஆனால் உலகம் அவருக்கு கொடுத்தது என்ன? கவனிக்கிறீங்களா? ஏமாற்றம், துரோகம், அநியாயம், அக்கிரமம். தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு மனிதனுக்கு காடியை குடிக்க கொடுப்பதற்கு பாருங்க. ஸோ இதை பற்றி நான் அப்படியே ஆராய்ந்து பார்த்தப்போ, தேவன் மனிதனை தமது சாயலாக சிருஷ்டித்தார், தமது ரூபத்தின்படியே சிருஷ்டித்தார். அவனுடைய கரத்தில் இந்த பூமியை ஆளக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆதியாகமம் ஜெனசிஸ் ஒன்று இருபத்தெட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கும். தேவன் மனிதன் மேல் அவ்வளவு அன்பு வைத்திருந்தார். ஆனால் அந்த முதல் மனிதனே அவருக்கு துரோகியாக மாறினான்னு எழுதப்பட்டிருக்கு. ஓசியா ஆறு ஏழு நீங்கள் படித்து பாருங்க, ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கும். ஆதாம் உடன்படிக்கைக்கு துரோகியாக மாறி போனான். தேவன் அதன் பின்பு பார்த்தீங்கன்னா அவருடைய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் மனிதர்களை வாழ வைக்கிறார். ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். ஆபிரகாமுடைய சந்ததியில் இரட்சகரை அனுப்ப வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அப்போ இந்த ஆபிரகாமின் சந்ததியின் மூலமாக உலக மனிதர்கள் தம்மை அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஆனால் ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் நீங்கள் அந்த ரெண்டு மூன்று வசனங்களை நீங்கள் படித்து பாருங்களேன், அந்த அதிகாரத்தையே படித்து பாருங்களேன், ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கோம். என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு தோட்டம் உண்டு. அந்த தோட்டத்தில் இருக்க கற்களை அவர் பொறுக்கி அதற்கு வேலி அடைத்து, இல்லையா, ஒரு கோபுரத்தை கட்டி ஒரு ஆலையை வைத்து அந்த தோட்டத்தில் நற்குல திராட்சை செடிகளை நட்டு அது நல்ல கனிகளை கொடுக்கும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான கனிகளை கொடுத்து தான் இஸ்ரவேல் மக்களை பற்றி தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டிருக்கு. தேவன் நாம் உண்மை உள்ளவங்க, நம்ம கனி கொடுப்போம், அவருக்கு பிரியமாய் வாழ்வோம் என்று ரொம்பவும் நம்மை நம்புகிறார், மனுகுலத்தை நம்புகிறார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் கசப்பான கனிகளை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்களேன், பைபிள் படிச்சுட்டே வாங்களேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் I think mark ஐந்தாம் அதிகாரம் நினைக்கிறேன். ஐந்தாம் அதிகாரத்தில் ரொம்ப அழகாக ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. ஆண்டவர் பிசாசு பிடித்த ஒரு மனிதனை தேடி அந்த ஊருக்கு போகிறாங்க. அவன் தன்னைத்தானே காயப்படுத்திக்கிட்டு இருந்தான். அவன் வாழ்க்கை நல்லா இல்லை, நிர்வாணியாக இருக்கிறான், வீட்டில் இல்லை. அவனை சங்கிலிகளை கட்டி வைக்கிறாங்க, சங்கிலியை முறிக்கிறான். ஒரு பேய் ரெண்டு பேய் இல்லை அவன் மேலே, ஆயிரக்கணக்கான பிசாசுகள் அவனுக்குள் குடியிருக்கிறது. ஆனால் கர்த்தரோ அவனுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் நீங்கள் அந்த பதி பதினேழாம் வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, I think five seventeen நினைக்கிறேன் மார்க், அதில் என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, இவன் சுகத்தை பெற்று விட்டான், அவனுடைய நிர்வாணம் நீங்கள் அவன் ஆடையை போட்டுக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஆண்டவர் பக்கத்தில் உட்காந்துருக்கிறான். இப்போ சுத்தமாக உட்காந்துருக்கிறான், பேயெல்லாம் போயிருச்சு, அவன் வாழ்க்கை அவனுக்கு வந்துருச்சு, அவன் வாழ்கிறான், வாழ ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அந்த கிராமத்து ஜனங்கள், அந்த ஊரில் உள்ளவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? தங்கள் எல்லைகளை விட்டே அவர் போக வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த எல்லைக்குள்ளுக்குள்ளே நீங்கள் இருக்கக்கூடாதுங்க, போயிருங்க. இதான் ஏமாற்றம். கவனிக்கிறீங்களா? இப்படி நிறையா சொல்லலாம். நாசரேத்தில், ஏன்னா அவர் பிறந்த, அவர் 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 வளர்ந்த அந்த ஊர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாசரேத்தில் தான் வளர்ந்தார். அவங்களே அவருடைய பிரசங்கத்தை கேட்டு அவரை பிடித்து ஒரு மலையின் மேலே கொண்டு போய் தள்ள வேண்டும் என்று இழுத்துட்டு போகிறாங்க. அங்கேருந்து அவர் விலகி போனார்னு பைபிளில் பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காரியம் தெரியுது, தாகமாக இருக்கிறவருக்கு நாம் அவருடைய தாகத்தை தீர்ப்பதற்காக அநேக நேரம் வாழ்வதில்லை. தேவன் நாம் எல்லாருமே நற்குல திராட்சை செடிகளாய் வாழ வேண்டும் என்று தான் விரும்புகிறார். அதற்காகத்தான் தம்முடைய குமாரனையே இந்த உலகத்துக்கு தேவன் அனுப்பி வைத்தார். அவருக்குள் நம்மை பரிசுத்தப்படுத்த, நல்ல பிள்ளைகளாய் நம்மை வாழ வைக்க, இந்த பூமியிலும் சரி, இந்த பூமிக்கு பின்பு நித்திய வாழ்விலும் சரி, தேவனோடு கூட நற்குல திராட்சை செடிகளாக வாழ. கவனிக்கிறீங்களா? ஆனால் எத்தனை நேரம் நாம் ஆண்டவருக்கு கசப்பான காடியை கொடுக்கிறோம், கசப்பான காடியை காண்பிக்கிறோம். கவனிச்சு பாருங்க. பின்னால் நீங்கள் படிச்சீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷத்தில் அந்த மூன்றாம் அதிகாரத்தில் இருபதாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, சபையே தலையாக இருக்கிற கர்த்தரை வெளியே நிற்க வச்சிருச்சுன்னு போட்டிருக்கு. ஒரு சபை, அந்த சபைக்கு தலையாக இருக்கிற கிறிஸ்து இயேசு சபைக்கு வெளியே நிற்கிறார், கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. கவனிக்கிறீங்களா? இதோ வாசல்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன்னு சொல்கிறார். இதில் என்ன பியூட்டி தெரியுமா? எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இந்த வசனத்தை அவங்க வீடுகளில் வச்சிருக்கிறாங்க. இது ஏதோ உலக மனுஷருக்கு சொல்லப்பட்ட வார்த்தைன்னு நினச்சிக்கிட்டு ஆண்டவருடைய பிள்ளைகள் அவங்க வீடுகள்லேயே இந்த வசனத்தை வச்சிருக்கிறாங்க, வாசல்படியில் வச்சுருப்பாங்க. ஆனால் இது எவ்வளோ துக்கமான வசனம் தெரியுமா? ஆண்டவர் இதை உலகத்தை பார்த்து சொல்லலை, ஆண்டவர் சபையை பார்த்து சொல்றாங்க. நல்லா கவனிங்க பிரதர்ஸ், நல்லா கவனிங்க கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, நல்லா கவனிங்க. ஆண்டவர் இது சுவிசேஷமா உலகத்துக்கு சொல்லலை, தம்முடைய ஜனங்களை பார்த்து சொல்றாங்க, சபையை பார்த்து சொல்றாங்க. தன் சுய ரத்தத்தினால் அவர் சம்பாதித்த சபையை பார்த்து ஆண்டவர் சொல்ற வார்த்தை தான், இதோ வாசற்படியில நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். ஏன் கதவு பூட்டப்பட்டிருக்கு? கதவை சாத்திட்டோம். கர்த்தருக்கு நம்ம சபையில இடம் கொடுக்கல, கதவை சாத்தி வச்சிருக்கிறோம். உள்ள எல்லா ஆராதனையும் இருக்கு, ம் உள்ள மகிழ்ச்சி இருக்குது, கொண்டாட்டம் இருக்குது. நாமே நம்மை ஐஸ்வர்ய ப பணக்காரங்கன்னு சொல்கிறோம், நாமே நம்மை நம்ம பெரிய ஆவிக்குரிய வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறோம்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிறோம். ஆனால் இருக்க வேண்டிய கர்த்தரோ, உள்ளே இருக்க வேண்டிய கர்த்தரோ வாசல் படிக்கு வெளியே இருக்கிறார். இதெல்லாம் தியானிக்கணுங்க. இதெல்லாம் பைபிளில் தாங்க எழுதப்பட்டிருக்கு. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கும் பணம் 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 பணம், கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கணும் ஆசீர்வதிக்கணும், அது போதும் அது போதும் அது போதும், என் கண்ணீரை தொடச்சா போதும், எனக்கு இந்த பணத்தை கொடுத்தா போதும், எனக்கு பிள்ளைகளை கொடுத்தா போதும், எனக்கு கணவனை கொடுத்தா போதும், மனைவியை கொடுத்தா, உலக பிரகாரமான காரியங்களுக்காகவே கர்த்தரை தேடிக்கிட்டு இருக்கிறோமே, அப்படிப்பட்ட பிரசங்கங்களின் மேலே பிரியமாக இருக்கிறோமே, என்றைக்கு கர்த்தருடைய தாகத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம்? அவருடைய தாகம் எவ்வளவு இருக்குது தெரியுங்களா? ம் எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார்னு பைபிளில் வசனம் இருக்கிறதே. ஆத்தும மீட்பு அவருடைய பார்வையில் எவ்வளோ விலையேற பெற்றது. ஒவ்வொரு மனுஷனுக்காக மரணத்தை ருசி பார்த்திருக்கிறாரே. என்றைக்கு சபை எழும்பி கர்த்தருக்காய் கிரியை செய்ய போகிறது? என்றைக்கு சபை எழும்பி கர்த்தருடைய தாகத்தை தீர்க்க போகிறது? நான் இன்றைக்கு இந்த ரெண்டு வார்த்தை எடுக்கலாம்னு நினச்சேன். தாகமாக இருக்கிறேனும் முடிந்தது. ஆனால் முடிந்தது இன்னைக்கு எடுக்க முடியாதுன்னு நினைக்கிற நேரம் இல்லை. கவனிக்கிறீங்களா? ஆகையினால் கர்த்தருடைய தாகம் என்ன? நீங்கள் படிச்சு பாருங்க, யோவான் சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தில் ஒரு சமாரிய பெண்ணோடு கூட கர்த்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஆரம்பமே எப்படின்னா, என் எனக்கு தாகத்துக்கு தா அப்படின்னு கேட்குறாங்க. தண்ணி குடுமா குடிக்க, நான் தாகமாக இருக்கிறேம்மா, தண்ணி குடுமா குடிக்க. ஒரு கிணற்றண்டையிலே உட்கார்ந்து சமாரிய பெண்ணை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். அந்தம்மாக்கு ஒரே ஆச்சரியம், இது என்னடா இவர் ஒரு யூதனாச்சே, யூதனை போல் இருக்கிறாரே, நான் சமாரிய பெண்ணாச்சே, யூதர்கள் சமாரியரோடு கூட பேச மாட்டாங்களே, எந்த விதமான ஐக்கியமும் வச்சுக்க மாட்டாங்களேன்னு அவங்க கேட்குறாங்க. நீர் யூதனாக இருக்க என்கிட்ட கேட்குறீங்களே. அப்போ தான் அவர் தன் உண்மையான தாகத்தை ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகிறாங்க. ஆண்டவர் சொல்கிறாங்க, தாகத்துக்கு கேட்பது யாருன்னு உனக்கு தெரிஞ்சா நீயே அவரிடத்துல கேட்டிருப்பம்மா. என்ன அழகா, what a beautiful conversation. அந்த பெண் அன்றைக்கு எப்படியாகிலும் மீட்கப்பட வேண்டும் என்பது கர்த்தருடைய தாகம், கர்த்தருடைய பசி. அந்த மாதிரி நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. ஆண்டவர் சொல்கிறாங்க, ஐந்து புருஷர் உனக்கு உண்டு. சி ப்ராஃபட்டிக்கலான வார்த்தைலாம் ஏன் வருதுன்னா, அந்த பெண்ணுடைய மனம் திரும்புதலுக்காகத்தான், அந்த பெண்ணுடைய ரட்சிப்புக்காகத்தான்.
கடைசியில் அந்த அம்மா புரிஞ்சிடுச்சு. ஆண்டவர் பொதுவாக பாருங்க, பிசாசுகள் கூட அவரை குறித்து நீர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லும்போது அதை அதட்டுகிறார், நீ பேசாம போ அப்படின்னு சொல்றாங்க. சீஷர்கள்ட்ட கூட ஜனங்கள் என்னை யாருன்று சொல்லுகிறார்கள், நீங்க என்னை யாருன்னு சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ஊழியத்தின் பாதையில் ரெண்டு வருஷம் கழித்து செசரியா பிலிப்பிங்கிற இடத்துல ஆல்மோஸ்ட் ஆஃப்டர் டூ இயர்ஸ் கர்த்தர் சீஷரோடு கூட அப்போஸ்தலரோடு கூட வாழ்ந்து ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த கேள்வியை கேட்குறாங்க. அப்பதான் பேதுரு சொல்றாரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. ஆனா இந்த சமாரிய பெண்ணிடத்துல பேசும்போது அவர் தன்னை தானே அந்த பெண்ணுக்கு வெளிப்படுத்துறார். அவர் சொல்றாங்க, நான் தாம்மா அந்த மேசியா, நான் தாம்மா அந்த இரட்சகர், நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறீங்களே அந்த மேசியா நான் தான், நீங்க படிங்க. அப்போ இந்த சம்பவம்லாம் முடிந்த பின்பு அந்த பெண்ணுக்கு ஒரே ஆச்சரியம். அவங்க கிராமத்துக்குள்ளே ஓடி போய் ஜனங்களை இன்னும் கூட்டிட்டு வராங்க கர்த்தருடைய தாகத்தை தீர்ப்பதற்கு, இல்லையா? ஆத்ம மீட்பு ஜனங்கள் வேணும்னு சொல்லி இந்த அம்மா ஓடுறாங்க, கிராமத்துக்குள்ளே போய் ஜனங்களை கூப்பிட்டு வர போகிறாங்க. இப்போ சீஷர்கள், அவருக்கு உணவு வாங்கிட்டு வந்த சீஷர்கள் அவரை பார்த்து கேட்குறாங்க, சாப்பிட்றீங்களா? நாங்கள் உங்களுக்கு உணவு கொண்டு வந்திருக்கோம், சாப்பிட்றீங்களா? அவருடைய உடல் சரீர சம்பந்தமான பசியை பற்றி பேசுகிறாங்க. சாப்பிட்றீங்களா ஐயா? அப்போ ஆண்டவர் சொல்கிறாங்க ரொம்ப அழகா, நீங்கள் அறியாத உணவு உண்டு எனக்கு, உணவு ஒன்று எனக்கு உண்டு. இது என்னுடைய சரீரத்துக்கு பசி உண்டு தான், என் சரீரத்துக்கு என் உடலுக்கு தாகம் உண்டு தான், ஆனால் இதை விட எனக்கு மேலான ஒரு பசி உண்டு, மேலான ஒரு தாகம் உண்டு. அது என்ன தெரியுமா? அது என்ன தெரியுமா? என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்து முடிப்பதே எனக்கு போஜனமாக இருக்கிறது, என் உணவாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ அவரை பொறுத்த மட்டும் தாகமெல்லாம் ஜனங்களுடைய மீட்பு, ஜனங்களுடைய ரட்சிப்பு. தேவன் இதற்காகத்தான் தம்முடைய ஜீவனை சிலுவையில் கொடுத்தார். ஆனா சபை இன்றைக்கு அவர் தாகத்தை நம்ம தீர்க்கிறோமா? நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த பசியை அறிஞ்சிருக்கிறோமா? எத்தனை பேர் உங்களில் வெறுமன சபைக்கு சடங்காச்சாரமாக போகிறவங்க இருக்கிறீங்க? எத்தனை பேர் பாரம்பரியமாக சர்ச்சுக்கு போகணும்னு போயிட்டு வரீங்க? எத்தனை பேர் நான் செய்தி கேட்டால் போதும்னு போயிட்டு வரீங்க? எத்தனை பேர் ஆராதனை நல்லா இருக்கும்னு போயிட்டு வரீங்க? எல்லாத்துலேயும் ஒரு சுயநலம் இருக்க. என்னைக்காவது கர்த்தருடைய தாகம் என்ன, கர்த்தருடைய பாரம் என்ன, கர்த்தர் என்ன என்கிட்ட எதிர்பார்க்கிறான்னு நினைச்சிருக்கிறீங்களா? இங்கே தாகமாக இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர்கிட்ட அவங்க கசப்பான காடியை கொடுத்தாங்க. அதையும் அவர் வாங்கினார் எழுதியிருக்கிறார். அதையும் அவர் பெற்றுக்கொண்டார்.
Glory be to God. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கை கர்த்தரை ஏமாற்றிக்கொண்டே இருக்குமானால், அந்த அத்தி மரத்தில் கனியை தேடி கர்த்தர் வர்றாங்க பாருங்க. நல்லா கவனிக்கிறீங்களா? அது பார்ப்பதற்கு செழிப்பாக இருக்கு, ஒரே இலைகள் நிறைந்த ஒரு மரமாக இருக்கு. இப்போ இவருடைய பசி, உண்மையான சரீர பசி, ஏதாகிலும் கிடைக்குமான்னு சொல்லி மரத்துக்கிட்ட வரும் பொழுது அந்த மரம் அவரை ஏமாற்றி விட்டது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்கா? நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்கா? நாம் இன்னும் அந்த நம்ம வாழ்க்கையே சீர்படுத்திக்காம, ஆண்டவரை என்ன ஆசீர்வதிங்க, என்ன ஆசீர்வதிங்க, என்ன ஆசீர்வதிங்க, என்ன ஆசீர்வதிங்க, ம் நம்முடைய பிரச்சனைகளே குறித்தே கலங்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய பிரச்சனைகளாலேயே கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னுமா? ம் இன்னும் நமக்கு யாராவது ஒரு தாயை போல தகப்பனை போல உன் பிரச்சனை என்னப்பான்னு கேட்டால் கண்ணீர் விடுறோம். ஆனால் படைத்தவருடைய தாகம், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நமக்காக தம்மையே ஒப்பு கொடுத்தாரே, அவருடைய தாகம் என்ன? அவர் எதற்காக ஏங்குகிறார்? என்னைக்கு அதை யோசிக்கிறோமா? யோசிச்சிருக்கிறோமா? ம் என் அன்பு சகோதர சகோதரிகள், அன்பு தேவ ஊழியக்காரரே, என்றைக்காவது ஜனங்களை அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறோமா? ஜனங்களை தேவ ராஜ்யத்துக்கு ஆயத்தம் பண்ணுறோமா? தேவ ராஜ்யத்தின் தூண்களாக மாற்ற நினைக்கிறோமா? கர்த்தருக்காக ஏதாயிலும் செய்வதற்காக ஜனங்களை உருவாக்குறோமா? Jesus Christ is still a man of sorrows அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அவர் இன்றைக்கும் துக்கம் நிறைந்தவராக இருக்கிறார்னு ஏசாயா ஐம்பத்தி மூணு எழுதப்பட்ட வார்த்தையை ஒரு ஊழியக்காரர் நினைவுபடுத்தினார். ஆகையினால் சபையே, கர்த்தருடைய சரீரம் என்று அழைக்கப்படுகிற சபையே, சுய இரத்தத்தினால், நம்முடைய தேவனுடைய சுய இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சபையே, தாலந்துகளை பெற்றிருக்கிற சபையே, வரங்களை பெற்றிருக்கிற சபையே, ஆத்தும மீட்பை பெற்றிருக்கிற சபையே, உன் நேசருக்கு ஒரு தாகம் உண்டு. அந்த தாகத்தை என்றைக்கு தீர்க்கப் போகிறாய்? இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் அநேக பேர் இன்னும் பாவம் செய்துக்கிட்டு, பாவத்தில் உழண்டுக்கிட்டு, இச்சையில் உழண்டுக்கிட்டு, சாத்தானின் பக்கம் போய் நின்றுக்கிட்டு, பெயரளவில் கிறிஸ்தவர்களாக இருந்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? ஆண்டவராக இயேசு சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். Means what?
Seek the kingdom of காட்னா என்ன? அந்த கிங்டமுக்கான வேலையை பார்க்கணும்ல. நிறைய பேருக்கு சர்ச்சுக்கு போகிறதே ஒரு பெரிய காரியமாக இருக்குது சார். ம் ஆனால் ஆண்டவர் இயேசு ராஜ்யத்தை பற்றி நம்மகிட்ட பேசியிருக்கிறாங்க. He spoke about his kingdom. அவருடைய ராஜ்யத்தை பற்றி ஆண்டவர் பேசியிருக்கிறாங்க. நமக்கு சர்ச்சுக்கு போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. எத்தனை பேர் அந்த கிங்டம் பற்றி யோசி, எத்தனை பேர் அந்த ராஜ்யத்தை பற்றி யோசிக்கிறோம்? Very simple. தாகமாக இருக்கிறேன் என்று சொன்னவருக்கு, தாகமாக இருக்கிறேன் என்று சொன்னதற்கு பல காரணம் இருக்கலாம். ஆனால் அப்படி சொன்னவரை தாகத்தை தீர்க்கல. அவங்க கசப்பான காடியை கொடுத்தாங்க, அதையும் அவர் வாங்கினார். ஆகையினால் இன்றைக்கு நாம் என்ன ஆண்டவருக்கு கொடுக்கிறோம்? நமக்காக ஜீவனை கொடுத்தவருக்கு நாம் என்ன பிரதிபலனாக கொடுக்கிறோம்? That is very very important. அதுதான் முக்கியம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியை தொலைக்காட்சியின் வாயிலாய் கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, நண்பர்களே, ஊழியக்காரரே, பவுல் சொல்கிறாரு, நான் உண்மை உள்ளவன்னு நினச்சி தான் என் கரத்தில் அந்த ஊழியத்தை கொடுத்துருக்கிறார். ஆண்டவர் நான் உண்மையாக இருப்பேன், அவருக்கு நான் ஊழியம் செய்வேன், உண்மையாக செய்வேன்னு என்னை நம்பி இந்த ஊழியத்தை என்கிட்ட கொடுத்துருக்கிறார். இன்றைக்கு பதவி வந்த உடனே, கொஞ்சம் பேர் புகழ் வந்த உடனே, நாம் போட்டுக்கிற இனிஷியல்ஸ் என்ன, எப்படியெல்லாம் நம்மை உயர்த்துகிறோம். ஒரு அழகான ஒரு பாட்டு ஒன்று உண்டு. கனி கொடாத மரமே, கனி கொடாத மரமே, கவலைகள் உனக்கில்லையா, கர்த்தரின் வருகை தாமதப்படுவதேன் காரணம் புரியவில்லையா, கண்டு நீ உணரவில்லையா. ஜெபிக்கலாமா? ஒப்பு கொடுப்போமா? இந்த செய்தி உங்களோட பேசியிருக்கோம் அப்படின்னா என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என்னை மன்னிங்க ஆண்டவரே, உங்கள் சித்தத்தை எனக்கு வெளிப்படுத்துங்க, அதன்படி செய்ய நான் ஆசையாக இருக்கிறேன்னு சொல்லுங்க. அப்பா, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. இதோ இந்த வார்த்தையை கேட்டு என்னோடு கூட ஜெபிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன், எனக்காகவும் ஜெபிக்கிறேன். உங்களுக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாங்கப்பா. உங்கள் சித்தத்தை செய்ய எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா. உங்கள் தாகத்தை தீர்க்கக்கூடிய உண்மை உள்ள உள்ளத்தை கொடுங்கப்பா. மனுபுத்திரர்களே உண்மை உள்ளவர்கள் குறைந்து இருக்கிறார்கள் எழுதப்பட்டிருக்கு. நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது. உங்கள் தாகத்தை தீர்க்கக்கூடியவர்களாக உண்மை உள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். So God bless you. Bye bye.